ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 60இல் KANDHAR ANDHAATHI பாடல் 58 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சீலங்கனமுற்ற பங்காகரசலதீரக்கணி சீலங்கனமுற்ற முத்தூர் செந்தூர சிகண்டி அஞ்சு சீலங்கனமுற்ற வேதனை மேவி தியங்கினஞ்சி சீலங்கனமுற்ற விப்பிறப்பூடி நிச்சேர்ப்பதன்றே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 58 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சீலம் கொடை குணத்திலும் கணம் பெருமையிலும் முற்று மேம்பட்ட அபங்கா உரை இல்லாதவனே சலதி சமுத்திரத்தில் கர கோபமுடைய ரக்க ஈசி அசுரராகிய இருள் கூட்டத்தை லங்கன அழித்தவனே முற்றும் முற்றுமான கடற்கரை கண் முத்துவூர் முத்துக்கள் நிறைந்திருக்கின்ற திருச்செந்தூர் செந்தூர் பதியானே சிகண்டி மயில் வாகனமுடைய அம் சூசி அழகிய பரிசுத்த மூர்த்தியே லங்கனம் பசியாகிய உத்திரத்தீயினால் உற்ற ஏற்படும் வேதனை மேவி துன்பத்தை அடைந்து தியங்கனம் மயக்கமுற்றிருக்கிறேன். சிசி இது மிகவும் இகழ்ச்சியான முற்ற லக்கினம் முழுவதும் இழிவான நிலை ஆதலால் இப்பிறப்புறு இப்படிப்பட்ட ஜனனத்திலே இனி இனிமேலும் சேர்ப்பது என்னை கொண்டு போய் தள்ளுவது அன்றே நன்று ஆகாது. பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. குறைவில்லாதவனே, கடலின் கண் அசுரர் கூட்டத்தை மாய்த்தவனே, செந்தில் ஆண்டவனே, மயில் வாகனா தூய மூர்த்தியே, வயிற்று பிழப்புக்காக அற்றரை கீரை தேடும் நிகழ்ச்சியான இந்த ஜனனத்தை நான் மீண்டும் அடையாதபடி என்னை காப்பாற்ற வேண்டும் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி 61இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.